வாங்கம்மா, வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். பொண்ணு வர சொல்லுங்க, பார்த்துடலாம்.
சரிங்கம்மா, இதோ இப்போ வர சொல்கிறேன். கமலா, நீ போய் பொண்ணை கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க.
அப்புறமா மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாரு?
என் மவன் சொந்தமாக தொழில் செய்கிறான்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். வாங்க, வணக்கம்.
வணக்கம்மா, வணக்கம் வணக்கம். என்ன பண்பா வளர்த்துருக்காங்க பொண்ணு. என்ன மக்களே, பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஏம்மா, நானும் கண்ணாடி போட்டிருக்கேன், பொண்ணும் கண்ணாடி போட்டிருக்கு. எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குமா.
ஏழை மக்கா, என்ன தலை சொல்லுத?
ஆமாம்மா, இந்த பொண்ணு தான் எனக்கு ஏற்ற ஜோடி. எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. பொண்ணு சூப்பரா இருக்குமா.
அப்புறம் என்ன, என் மவனுக்கு பொண்ணு பிடிச்சிருச்சு, உங்கள் பொண்ணுக்கு என் மவனை பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க.
ஏம்மா சின்ன பொண்ணு, உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குமா.
அப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி போச்சு. ஏம்மா, நீ வீட்டு வேலையெல்லாம் நல்லா பாப்பியா?
ஆமா ஆண்டி, எல்லா வேலையும் நல்லா பார்ப்பேன்.
சமந்தி, உங்கள் பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ கல்யாணம் பேசி முடிச்சிடலாமா?
எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவளுக்கு ஒண்ணுன்னா எங்களால தாங்கிக்கிட முடியாது.
சமந்தி, அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்னிலிருந்து அவள் எனக்கு மருமக இல்லை, எனக்கு மக. நான் அவளை ஏன் பெத்த மாவை போல பார்த்துப்பேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரிங்கம்மா, அப்போ ரொம்ப சந்தோஷம். சரிங்க சம்மந்தி, அப்போ வர முகூர்த்தத்திலேயே கல்யாண தேதியை குறிச்சிடலாம்.
சரிங்க சமந்தி, அப்படியே பண்ணிடலாம். அப்போ நாங்கள் புறப்படுதோம்.
ஆ சரிங்கம்மா, போயிட்டு வாங்கம்மா.
போயிட்டு வாங்கம்மா.
அம்மாடி, உனக்கு மாப்பிள்ளைய உண்மையாவே பிடிச்சிருக்காமா? ஆமாப்பா, எனக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு.
மூன்று மாதங்களுக்கு பிறகு. அம்மாடி, புது மருமவள.
ஆ சொல்லுங்க தே.
அம்மாடி, இனிமே எல்லா வேலையும் நீ தான் செய்யணும் பார்த்துக்க.
ஆ சரிங்க தே.
யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து எடுத்து கொடுக்கணும்.
ஆ சரிங்க தே.
எனக்குள்ள துணியெல்லாம் ஒரு வாரமாக அழுக்கா கிடக்கு மருமவளே, அதையும் கொஞ்சம் துவைச்சு போட்டுரு.
ஆ சரிங்க தே.
நீ இன்னைக்கு தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்க, போய் ரெஸ்ட் எடுத்துக்க. நாளையிலேருந்து எல்லா வேலையும் செய்யலாம், சரியா மருமவளே?
ஆ சரிங்க தே.
எல்லா வேலையும் ஒரு வழியாக மருமவ தலையில கட்டியாச்சு. இனிமே உனக்கு ரெஸ்ட்டு தான். பரவாயில்ல, புது மருமவ நல்லவளா தான் இருக்கா. நான் எது சொன்னாலும் சரிங்க தே சரிங்க தேங்க. இப்படியே அவளை எல்லா வேலையும் வாங்கிடணும். மணி என்ன ஆகுது, இன்னும் மகாராணி எந்திரிச்சு வரல. எல்லார் வீட்லேயும் காப்பி குடிச்சு காலை சாப்பாடே முடிச்சிட்டாங்க. எனக்கு இங்கே ஒரு காப்பி குடிக்க நாதி இல்லை. எல்லாரும் புது மருமவ வந்துட்டா உனக்கு என்ன, இனிமே ரெஸ்ட்டு தான்னாங்க. ஆனால் இங்கே என் நிலமை தலைக்கீழ கிடக்கு. ஏ மருமவளே.
என்ன தே கூப்பிட்டியலா?
ஏ கூப்பிட்டேன் கூப்பிட்டேன். மணி என்ன ஆகுதுன்னு தெரியுமா?
என்னத்தே சொல்லுதியே, உங்களுக்கு மணி பார்க்க தெரியாதா? ஏத்தே, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை உங்களுக்கு மணி பார்க்க தெரியாதுன்னு சொல்லியிருந்தா நான் சொல்லி தந்திருப்பேன்ல தே.
எனக்கு இப்போ மணி பார்க்க தெரியாதுன்னு உன்கிட்ட சொன்னனா?
ஏத்தே, கொஞ்ச நேரம் முன்னாடி தானே கேட்டியே மணி என்னன்னு தெரியுமான்னு.
இங்கே பாரு மருமவளே, தேவையில்லாமல் என்னை சீண்டி பார்க்கணும்னு நினச்சேன் நான் பொல்லாதவளை மாறி போடுவேன் சொல்லிட்டேன்.
ஏத்தே, யாம் தே இப்படி கோவப்படுதியா?
எந்திரிச்சு வரக்கூடிய நேரமா இது?
ஐயோ, தப்பான நேரத்துல எந்திரிச்சு வந்துட்டோம் போல இருக்கே. ஏத்தே, நான் எங்கத்தே எந்திரிச்சு வந்தேன்? நீங்க தானே மருமவளே மருமவளேன்னு கூப்பாடு போட்டுட்டு இருந்தியா?
எல்லா வீட்லையும் காலை டிஃபனை முடிச்சிட்டாவோ. ஆனால் எனக்கு இங்கே ஒரு காப்பி கொடுக்க நாதி இல்லை. எல்லாம் என் தலையெழுத்து.
அடேயப்பா, என்ன தண்ணி கண்ணுல இருந்து குபு குபு குபுன்னு சாடிட்டு வருது. இதுகிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் போல இருக்கு. ஏத்தே, எதுக்குத்தே இப்ப அழுதுட்டு இருக்கிய? முதல்ல கண்ணை தொடங்கித்தே. என்னத்தே தலையில கை வச்சிருக்கியா? தலை எதுவும் வலிக்கா? நான் வேணா தலையில தேய்ச்சி விட்டுட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வலிக்கல.
சரி தே, இப்ப நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
மருமவளே, போய் சூடாக ஒரு காப்பி போட்டு கொண்டா. போ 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 போ.
ஏத்தே, காப்பி எப்படி தே போடணும்?
என்னது, காப்பி போட தெரியாதா?
தெரியாதுன்னு சொன்னா நம்மள்ட்ட சண்டைக்கு வந்துரும் போல இருக்கே. சரி சமாளிப்போம். ஏத்தே, அது வந்து அப்படி இல்லத்தே.
என்ன வந்து போய் இழுத்துட்டு இருக்க?
ஏத்தே, நீங்க வயசானவ பத்திங்களா, உங்களுக்கு பிபி சுகர்னு ஏதாவது இருந்துச்சுன்னா அதான் தே எந்த அளவுல காப்பி போடணும்னு கேட்டேன் தே.
அப்படியே மருமவளே, உனக்கு என் மேல எம்புட்டு அக்கறை.
ஆமாம் தே, உங்களுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்கிட முடியாது தே. ஊ.
ச்சே, மருமவளுக்கு நம்ம மேல எம்புட்டு பாசம். நாம தான் மருமவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். மருமவளே அழாத மருமவளே, என்னைய பாசமா பாத்துக்க தான் நீ இருக்கல்ல, எனக்கு ஒன்றும் ஆகாது.
ஏத்தே, காப்பி எப்படி போடணும்னு சொல்லவே இல்லையே தே.
மருமவளே, நீ என்ன பண்ற, ஒரு டம்ளர் பால் எடுத்துக்க, அதுல அரை ஸ்பூன் சீனியையும் அரை ஸ்பூன் காப்பி தூளையும் கலந்து கொண்டா.
ஆ சரி தே, இப்போ உடனே கொண்டாரேன்.
அடியே நல்லா கேட்டுக்கங்கடி, எனக்கு வாய்ச்ச மருமக மாதிரி யாருக்காச்சும் வாய்ச்சிருக்கா?
ஏத்தே இந்தாங்க தே காப்பி. எப்பா உரியிற உரியில கப்பு வாய்க்குள்ள போயிடாம.
காப்பி சூப்பரா இருக்கு மருமவளே.
ரொம்ப thanks தே. ஒரு வழியா காப்பி போடுறது எப்படின்னு மாமியார்கிட்டயே ஐடியா கேட்டு செஞ்சாச்சு. இதே மாதிரி எல்லா வேலையும் மாமியாரை வச்சே முடிச்சிடணும்.